சார் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க சார் ப்ளீஸ். சார் ப்ளீஸ் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க ப்ளீஸ் சார். Please sir.
வீட்டில் போனால் நமக்கு விபத்து ஏற்படுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் செயல்படணும். அது இந்த குழந்தைகள் எதிர்காலத்தை வரைக்கும் வேற ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் மரணம் உண்டு. பட் இவ்வளோ சீக்கிரம் வர வேண்டியது இல்லை. அதுக்கு நாம காரணமாக இருக்கக்கூடாது. அதை நீங்கள் இது ஒரு பெரிய வலிக்கக்கூடிய பாடம். அதை நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சொல்லிக் கொடுக்குறீங்களோ அவ்வளோ சொல்லுங்க.
ரெண்டு
அது முன்னுதாரணமாக நீங்கள் தான் நிற்கணும். அதை பார்த்துக்கோங்க. நான் வந்து தேதி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
போயிட்டேன் போயிட்டேன். சேர் எடுத்து வீட்டுக்கு போனா வீட்டுக்குள்ள போனாங்க.
எந்த அரசாங்கத்துக்கும் எல்லாரும் அந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அம்மா சேர் எடுமா தங்கச்சி, நீ உள்ள போட்டுருமா.
அதான் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தில் வர வருமானத்தை பெருமளவு அவங்க வந்து சைக்கியாட்ரிக் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு எந்த அளவு, எது அளவு, எது அளவு கடந்து
நான் இப்படி வந்து நான் மறைக்குதுண்ணா.
அதையும் தாண்டி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இனியும் அப்படிதான். நம்ம வந்து இதை அரசியல் ஆதாயமாகவோ விமர்சனமாகவோ பார்ப்பதை விட நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. நான் இப்போ தான் அந்த வீட்டில் பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், வள்ளுவருடைய குரல்ல கள்ளுண்ணாமை பற்றி இருக்குன்னா அப்போவிலிருந்தே இது இருக்குன்னு அர்த்தம். அதிலிருந்து மீள்வதற்கான வழிகளை மக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோதத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு எடுத்தாக வேண்டும். இப்ப அதுதான், இப்ப சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது, அல்லது வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது. அதற்காக தான் நாம் எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒன்று ஏற்படுத்தியிருக்கோம். அந்த மாதிரி இது இருக்கு. இது நிறைய ஆலைகள்ல இதை பெரிய அளவில் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரையை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவே அது எப்படி விபத்தல்ல, தெரிந்து செய்யப்பட்டதுதான். அதே போல் இதையும் திட்டமிட்டு மக்களுக்கு புத்தி சொல்ற விஷயம் இல்லை, இது ஆபத்து என்பதை தெரிவிக்கும். எப்படி டிராபிக்ல ரெட் லைட் இருக்குதோ இது இருக்கும்போது போகாதேன்னு சொல்ற மாதிரி அவங்களுக்கு மனதில் படும்படி எடுத்து சொல்லும் அறிவுரைகள் வர வேண்டும்.
Sir, Tamil Nadu அரசு சிபிசிஐடி விசாரணை அதெல்லாம் அமைச்சிருக்காங்க சார். அது தமிழ்நாடு அரசோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. விமர்சனம் பண்ணணும்னா பண்ணலாம். ஆனா எத்தனை அரசுகளை விமர்சனம் செய்ய முடியும்? இத்தனைக்கும் காரணம் பல அரசுகள்.
சார் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க சார். கொஞ்சம் வழி விட்டாதான் சார் நடக்க முடியும். பார்த்து பார்த்து கொஞ்சம் வழி விடுங்க சார். கொஞ்சம் மூவ் பண்ணுங்க sir please. Sir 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 please கொஞ்சம் மூவ் பண்ணுங்க ப்ளீஸ் சார். கொஞ்சம் பேக் வாங்க சார். சார் பின்னாடி பார்த்து போங்க சார் ப்ளீஸ். சார் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க சார் ப்ளீஸ் சார்.
வண்டியிலேருந்து ஒன்று 500 மீட்டர்ஸ் அங்கேருந்து.
பக்கத்தில் நம்ம லெஃப்ட், ஒரே லெஃப்ட் தான். அப்படியே திரும்ப நம்ம எடுத்துக்கலாம்.